சிலம்பாட்ட ஆட்டமாறு வேட்டைக்காரண்டி வளர்த்ததொரு வெள்ளச்சாமி. 5 வயசு பிஞ்சு மனசில் ஆசை வச்ச வண்டி, உண்மையில ஆசை வச்ச வண்டி.
5 வயசு பிஞ்சு வயசு ஆசை வச்சடி, உன் மேல ஆசை வச்ச வண்டி.
யாரு நாடி வந்தா உயிரை கூட பணைய வைப்ப வண்டி.
நாடி வந்த வீரத்திலே மலை எடுத்த வண்டி.
சொந்த குடியில இருந்த சோத்த எடுத்த தந்த வண்டி.
இருந்த தந்த வண்டி.
சொந்த குடியில இருந்த சோத்த எடுத்த தந்த வண்டி. மதுரை மார்க்கத்திலேயே மனசங்கை வண்டி. கண்ணார கண்ணார தேசத்திலே வைகையாத்து மகிழ வரி கூடி என்ன விட்டு நீ பிரிஞ்சா
என்ன விட்டு நீ பிரிஞ்சா
ஏன் உயிரும் போகுமடி.
அவ உயிர் போகுமடி.
உயிர் உள்ளவரை உன்னை விட்டு
உயிர் உள்ளவரை உன்னை விட்டு
நான் பிரிய மாட்டேன் என்று
நீ பெரிய மாட்டேன் என்று
எனக்கு சத்தியமோ செய்தியடி.
அடி சத்தியமோ செய்தியடி.
அந்த சாமியோட வாசலிலே
சாமியோட வாசலிலே
இந்த வெள்ளச்சாமி அவகந்தா
எத்தான் போட ஞாபகம்தான்.
உனக்கு இன்னமும் வழியாடி. பிள்ளையம்மா, வாழ்ந்தாலும் உன்னோட, செத்தாலும் உன்னோட தானு.
இங்க பாருங்க,
அந்த மதுரை மீனாட்சி அம்மன சாட்சியா எனக்கு சத்தியம் பண்ணிட்டு சென்றாளே உன் சக்கமட்டி காரை வெள்ளச்சாமி
அடப்பாவி.
சத்தியம் பண்ணது
உன்னை தேடி வரும் வேலையிலே மதுரை மார்க்கெட்டு வீதியை கடகடையா வீதி வீதியா அலைஞ்சு திரிஞ்சு.
இதுலதான் எனக்கு சந்தேகமே.
என்ன சந்தேகம்?
இந்த பொன்பொருள் வாங்கி கொடுக்கறதுல கூட வெள்ளச்சாமி ஏத்துக்கலாம். மதுரை மார்க்கெட்ல போய் தொலைச்சுக்கும் போது அப்ப காய்கறி வியாபாரம் பார்த்தவங்களா இருப்பாங்களா?
அவர்தான் சொல்றாரு, மதுரை மீனாட்சி முன்னாடியே சாட்சி வச்சுட்டு
என்னன்னு
ஏமா காய்கறி வியாபாரம் பாக்குற மாட்டிருக்க என்னைய பார்த்த?
போறவங்கள, சாட்சி வச்சுட்டு.
அடி சண்டாளி,
இல்லைங்க, மதுரை மார்க்கெட்ல தொலைச்சிட்டீங்கவா, அங்க தொலைச்சிட்டு இங்க வந்து தேடுறாரே, அதுலதான் எனக்கு
ஆமா,
டேய்
சந்தேகம்.
மார்க்கெட்ல தொலைச்சா மார்க்கெட்ல பாருங்க.
டேய், அதுலடா சண்டாள. இந்த சண்டாளிக்காக என்னென்ன வாங்கிட்டு வந்து தெரியுமா?
என்ன ஆயிடுது?
ஒண்ணு விடாம வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
ஒண்ணு விடாமையா?
நிறைய மூட்டை கட்டி கொண்டு வந்திருக்கிறேன்.
ஐயா,
அடிவ வண்ண மகனத்துக்கு தாழையம்மா, நவட்ட கொட்டு வாங்கி வந்த வெள்ளையம்மா.
வண்ண மோகனத்துக்கு தான் சாமி தோற, வட்டம் போட்டு வாங்கி வந்த சாமி தோற,
வெள்ளையம்மா, நான் கருகமானி வாங்கி வந்த வெள்ளையம்மா.
காலோரம் கிடந்தா சாமி தோற, கருகமணி வாங்கி வந்த சாமி தோற,
வெள்ளையம்மா, நான் ஜவ்வாது வாங்கி வந்த வெள்ளையம்மா.
வேண்டி மான சாமி தோற, ஜவ்வாது வாங்கி வந்த சாமி தோற,
வெள்ளையம்மா, நான் கண்ணும் மையம் வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
கத்தி போல வருவதுக்கு சாமி தோற, கண்ணு மை வாங்கி வந்த சாமி தோற.
அடி அஞ்சு மஞ்சாரக்கு வந்தே வெள்ளையம்மா, நீ அழகு கண்ணை உலுக்கி வந்தே வெள்ளையம்மா.
அஞ்சு மஞ்சாரக்கு வந்த சாமி தோற, அழகு கண்ணை குலுக்கி வந்த சாமி தோற.
நாம மனம் போல வாங்கி வந்தான் வெள்ளையம்மா, நான் மதுரமல்லி வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
அவன போல வாழ்ந்திடத்தான் சாமி தோற, நீ மதுரை நல்ல குண்டு மல்லி வாங்கி வந்த.
அந்த அருப்பு கோட்டை கருப்புத்தே வெள்ளையம்மா, ஆசையாக வாங்கித்தாயே உள்ளவாமா.
ஆசையா வாங்கி தர்றது சரி, எதுக்காக உள்ள கூப்பிடுற?
சரி, நீ கேட்டு இல்ல சொன்னா மட்டும் போதுமா?
ஆமா.
எடுத்து காட்டாதான் உனக்கு தெரியும்.
அப்படியா?
வெள்ளச்சாமி நல்லா வாங்கிட்டு வந்திருக்கிறான்னு
அரண்மனைக்குள்ள வச்சிருக்க, செவுரு தாண்டி வரும்போது கொண்டு வர.
நிறைய வச்சிருக்கிறேன்.
அப்படியா?
இது போதுமா? என்ன எடுத்து சொல்லட்டுமா?
சரி, இதுக்கு மேலதான் ஏன் விளையாடக்கூடாது, ஏன்னா மனசு கஷ்டமாயிரும். இதுக்கு மேலேயும் தெரியலன்னு சொன்னா என்ன செய்யும்?
அம்புல உன்னைய குத்தி நான் செத்துருவேன்.
ஐயோ, அப்படியெல்லாம் வேணாம். நீங்க தான் வெள்ளச்சாமிங்கிறத நான் நல்லா தெரிஞ்சுட்டு இந்த இடத்த தேடி வந்த உடனே.
தெரிஞ்சுக்கிட்டியா?
ஆனா என்ன விளையாட்டுனா, நீங்க தான் என் வெள்ளச்சாமி வந்த உடனே சொல்லியிருந்தா இவ்வளவு பாசம் என் மேல வச்சுட்டே தெரியாம போயிருக்கான்.
தெரிஞ்சுட்டியா? ஏன் அடி சண்டாளி.
ஆனா இந்த பொன்பொருள்லாம் அப்ப வாங்கி கொடுத்துருக்கீங்க, இப்ப எதுக்காக வந்திருக்கீங்க?
அம்மா உன்னை கரம் பிடிக்கணும்.
கரம் பிடிக்கணும்னா என்ன வேணும்?
3 வேணும்.
என்னது
ஏன்னா இப்படியா கரம் பிடிக்கிறது?
இல்லையா? கரம் பிடிக்கணும்டா.
ஓஹோ.
அதுக்கு பெண்ணுக்கு முக்கியம் 3,
3
என்ன வேணும்?
மேல 2 கீழே 1.
தெரியுமே.
அது இருந்தா தான் 1.
ஆமா.
அதோட சிறப்பு என்னன்னு சொல்லுங்க.
ஒரு வாட்டி பார்க்கலாமா? உண்மையான.
அது இல்லடா, இது வேற. என்ன தெரியுமா? உன் நெஞ்ச கூலி பக்கத்திலே வெள்ளையம்மா, என் மஞ்சத்தாலே தொங்க வந்து வெள்ளையம்மா.
நெஞ்சு கூலி பக்கத்தில சாமி தோற, மஞ்ச தாலி தொங்க வேணும் சாமி தோற.
என் கையால வாழை வாங்கி வெள்ளையம்மா, உன் கழுத்துல நான் கட்ட வந்து வெள்ளையம்மா.
கையாலே கையாலே கைய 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 கையால தாலி வாங்கி சாமி தோற, என் கழுத்திலையும் கட்ட வேணும் சாமி தோற.
என் பக்கத்திலே இருந்து வெள்ளையம்மா, பணிவிடைய செய்ய வந்து வெள்ளையம்மா.
பக்கத்தில நான் இருந்து சாமி தோற, நான் பணிவிடைகள் செய்து வாரேன் சாமி தோற.
என் கையால கட்டுற தாலி தாலி அது கழுத்துல உனக்கு காலையில தொங்கணும்.
தொங்கணும் கழுத்துலையா?
அம்மா, என் கையால கட்டினா உனக்கு தொங்க விடணும்.
அப்படியாங்களா?
அம்மா
மனசார என் கழுத்துல 3 முடிச்சு போடணும். உங்க பக்கத்துல இருந்து நான் பணிவிடைகளை செய்தனும்.
என் கூட வந்துருவியா?
ஆசைக்கு ஒண்ணு ஆசைக்கு ஒண்ணு அழகுக்கு ஒண்ணுங்கிற மாதிரி 2 குழந்தையும் பெத்து எடுத்துக்கணும். என் வெள்ளச்சாமி மாதிரியே. அடுத்து வேணும்ல வெள்ளச்சாமிக்கு.
ஆமா, குழந்தை பெத்தெடுத்துக்க இந்த கருவண்டு
இல்லையம்மா?
ஆமா, யார் மாதிரி?
மாதிரி
இல்ல இல்ல,
இந்த மாதிரி.
அவனை மட்டும் பேர் தீ கூத்தி எரிச்சு விட்டுருவேன்.
அதான்
இல்லைங்கம்மா, இத்தனை வருஷம் கழிச்சு உன்னை நான் பார்க்க வந்திருக்கேன் சண்டாடி.
வேணாமா? கரும்பு தங்கம்.
இனிமேல் உனக்கு பாசம் இல்லை ஆடி.
உங்க மேல எவ்வளவு பாசம் இருக்கு தெரியுமா? கொல்லன் போல பாசம், அளவு கடலாத பாசம்.
என்னையவா?
எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு தெரியுமா?
ஆஹா.
கில்லுன்னு இருக்குப்பா. என்ன பண்றது?
பூமாலையில் ஊர் மல்லிகை இன்று நான் தான் தேனென்றது உந்தன் வீடு தேடி வந்தது வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது. பூமாலையில் ஊர் மல்லிகை இன்று நான் தான் தேனென்றது உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது. சிந்தும் தேன்துளி இதழ்களினோரம் சென்றேன் ஆயிரம் நினைவுகளோரம். சிந்தும் தேன்துளி இதழ்களினோரம் சென்றேன் ஆயிரம் நினைவுகளோரம்.
கவிதை சுவையோ
கரும்போ கனியோ கவிதை சுவையோ ஒரு நாள் நாள் வழியில் இருந்தோ ஒரு நாள் நாள் வழியில்.
மாலையில் ஒரு மல்லிகை உன்னை தான் தான் தேட.
மஞ்சள் மலர்களை தூவிய தெய்வத்தின் பொன்னொழித்தாரோ.
மலர்களை தோழிய போலோ மங்கள தீபத்தின் பொன்னொழித்தால் இளமை அழகிலே இயற்கை வடிவோ, இளமை அழகிலே இயற்கை இரவை பகலாய் அறியோ வருவோம், இரவை பகலாய் அறியோ
வடிவம் வடிவம்
பூமாலையில்
மல்லிகை
இங்கே நான் தான் தேடுகிறதே.
உங்கள் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது, வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது.
ஏந்துமா என்றது.
போதும் வெள்ளையம்மா, மேல பாசம் வச்சிருக்கீல்ல, எனக்கு அது போதும்.
எவ்வளவு அப்படி
இப்பவே என் கூட வந்துருவியா?
கண்டிப்பா.
நமக்கு யாரு வேணாம், உன் சாதிசனம் ஒன்னும் நம்பி ஆத்தாப்ப யாரும் எடுக்க வேணாம்.
யாருமே
என் மேல பாசம் இருந்துச்சுன்னா என் கூட வா. உன்னை கண்கலங்காம கடைசி வரைக்கும் நான் காப்பாத்துறேன்.
என் மேல பாசம் தான், என் மேல பாசம் தான், என் கூட வா, நான் கண்கலமா காப்பாத்துறேன்.
உங்க மேல பாசம் இல்லாமையா இவ்வளவு நாளா உங்க மேல பாசம் இல்லாம இவ்வளவு நாளா காத்துட்டு இருக்கேன். என் மேல உங்களுக்கு பாசம் இருக்கா இல்லையா?
யாருக்கு இருக்குது வெள்ளையம்மா?
உங்களுக்கு பாசம் இருந்தா இவ்வளவு நாளா என்னை தேடி வந்திருப்பீங்க.
வெள்ள பிரியர் இருந்துச்சு. என்ன குடும்ப சூழ்நிலையால உன்னை பார்க்க வர முடியல.
என்ன அப்படியா?
உன்னை பார்க்க வராதனால உன்னை மறந்துடும்னு நினைச்சிடாத.
கண்டிப்பா அப்படிதான் நினைச்சேன்.
அடி சண்டாளி, உன்னை நினைச்ச இந்த மனசுல எந்த ஒரு பெண்ணை இன்ன வரைக்கும் நான் ஏறெடுத்து பார்த்தது கூட கிடையாது.
நான் நம்பிட்டே இருக்கேன், நம்பிட்டே இருக்கேன்.
என்ன மறந்துட மாட்டீங்கல்ல? இந்த வெள்ளச்சாமி நம்பிதானே இருக்கிற.
கண்டிப்பா உங்களை நம்பித்தான் நான் போலாமே.
போலாமா? சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மா, அது என்ன நினைச்சு கண்ணஞ்சி வைக்குது சும்மா சும்மா.
சின்ன பொண்ணு தாவிக்கப்படுது அம்மா அம்மாடி.
அது என்ன நினைச்சு கண்ணஞ்சி வைக்குது சும்மா சும்மா. சாமத்தை காத்து மடிச்சது, சாமந்தி பூ வெடிச்சது,
ஆனந்த வாசம் அடங்குதே, ஆசை மனசு கலக்குதே,
இலவட்டம் முடியட்டும் இது நல்ல நேரம்.
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுதே அம்மா அம்மாடி.
அது என்ன நினைச்சு கண்ணஞ்சி வைக்குது சும்மா சும்மா. அருகிலே இருந்து அருகின் முதல் முருகரை நான் சொல்லவா. ஆடவிலே இருந்து வருகின்ற பெண்களை போல் புலியையும் நடத்தி முருகரை நான் சொல்லவா. சம்மதம் சொல்லிய சந்தன வள்ளிய கையோடு வெள்ளட்டுமா, மங்கையின் காதில் மன்மதராக மந்திர கொள்ளட்டுமா.
தேவி
சின்ன பொண்ணுதான் வருது அம்மா அம்மாடி, அது ஒன்ன நினைச்சு கண்ணை சும்மா சும்மாடி. கொண்ட தாமரை பூ மண்ணும் கொதிக்குது, தாளமிழும் கண்ணோரும் தந்திட அடிக்குது. தாகம் கொண்ட தாமரை பூ மண்ணும் கொதிக்குது, தாளமிழும் கண்ணுரண்டும் தந்திட அடிக்குது. தேனுக்குள் இருந்து சீராக நனைந்த சிங்கார பூங்கையிலே ஆனந்த பூ வாசல் தேரு மஞ்சளில முடியிலே.
தேவா
சின்ன பொண்ணுதான் வெட்கப்படுது அம்மா அம்மாடி, அது
அது ஒண்ணு நினைச்சு கண்ண சிவக்குது சும்மா சும்மாடி.
சாமத்து காத்து மடுத்தது, சாமந்தி பூவு வெடிச்சது.
ஆனந்த வாசம் அழகுது, ஆசை மனசு மலருது.
இளவட்டம் குடிகட்டு இது நல்ல நேரம்,
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி.
அது ஒன்ன நினைச்சு கண்ண சிவக்குது சும்மா சும்மாடி. போலாமா? போலாமா?
போலாமே, கண்டிப்பா.
வருவியா? உன்னோட வீட்டுக்கு அருகாம இருக்கக்கூடிய கருப்பாய் கட்டி வச்ச ஊரணி, அந்த கருப்பாயி மண்டகம் அருகாம இருக்க ஒத்தக்கடை பாலத்துக்கு நீ வா.
ஒற்றைக்கண்ணு பாலத்துக்கு
உனக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். பொழுது விடுகிறதுக்குள்ள ரெண்டு பேரும் இந்த ஊரை விட்டு ஓடி போறோம்.
ஓடி போயிடலாம்.
போலாமா?
போலாமே.
அடி ஒத்தகண்ண பாலந்தேடி பாலந்தேடி ஒரு வாரி வெள்ளையம்மா வெள்ளையம்மா. ஒரு வாரி வெள்ளையம்மா.
நம்ம
ஒரு வாரி வெள்ளையம்மா.
ஓடி
ஒத்த கண்ணு பாலம் வந்து விட்டோம். ஆனா நம்ம இருவரும் ஓடி வந்த இந்த நேரம் பொழுது விடுஞ்சிருச்சு வெள்ளையம்மா. இந்த பொழுது விடுஞ்சிருச்சு உங்க அண்ணங்கள்லாம் உன்னை காணாம தேட ஆரம்பிச்சிருவாங்க. உங்க ஊரு சனமெல்லாம் தண்ணி எடுக்கிறதுக்காக அந்த ஊரடிக்கத்தான் வருவாங்க. அப்படி வருவர்கள் யாரும் பாத்துட்டு போய் அண்ணன் கிட்ட சொல்லிட்டாங்கன்னா நம்மளை வாழ விடுவாங்களா?
என்ன ஆகும்?
நம்மளை பிரிச்சிருவாங்க சண்டாடி.
முடியவே முடியாது. கண்டிப்பா.
அதனால இந்த ஊரகரை விட்டு வேற வேறையாக போகணும்.
எங்க போகணும்?
புறப்படு.
போலாமா?
கண்ணே சிவகங்க சீமை விட்டு சீமை விட்டு நம்ம சிவகங்க ரோட்டு வழி ரோட்டு வழி.
சிவகங்கை சீமை விட்டே, சீமை விட்டே,
சிவகங்கை சீமை வழியாக சென்ற வேண்டாம். அருகாவிற்கு முத்தமுடி ஊரை கருகிறமாக சங்கமது இரண்டத்திலே வந்திருக்கிறார் பாண்டுமலை தெய்வம். அந்த பாண்டுமலை கோவிலுக்கு சென்று விட்டோம் வேண்டாம், நிச்சயம் இருவருக்கு அடைக்கலம் கிடைக்கும். அந்த பாண்டுமணி நம்மளை காப்பாத்துவார். வெள்ளியம்மா புறப்படு, புறப்படு, சென்று விடுவோம்.
சென்று விடுவோமா?
தொழுகுதப்பா.